இந்த வெயில் காலத்தில் ஒரு மழை காலங்க, அதுக்கு ஒரு நண்டு கிரேவிங்க, ருசியான நண்டு கிரேவி. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸுங்க. நம்ம அம்மா காலத்துலலாம் நண்டு குழம்ப கூட்டிகிட்டு தான் ஓடே உடைப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ஓ ஓடை டிஸ்போஸ் பண்ணுறதே பெரிய கஷ்டம். அதனால தான் நம்ம கடையிலே க்ளீன் பண்ணிட்டு போகிறோம். நாங்கள் காலோட நண்டு கா ஓடை எடுத்துட்டு நண்டு காலோட முள்ளெல்லாம் செத்திட்டு தான் உங்களுக்கு கொடுப்போம். ஆனால் நான் காலை உடச்சி கொடுக்க மாட்டோம், இந்த கொழுப்போடு தான் தருவோம். ஏன்டா இந்த கொழுப்பு நீங்கள் கழுவுற வரைக்கும் குழம்பு கூட்டுற வரைக்கும் இருந்தால் தான் அந்த நண்டு வந்து வீணாக போகாமல் இருக்கும், வாசமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கழுவிட்டு குழம்புல போடும் போது இந்த காலை முறித்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க ஒரு ருசியான டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு நண்டு கிரேவி. தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக அரிஞ்சு போட்டு நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. ஒரு பெரிய தக் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயங்க கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி போட்டு ஒரு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு கிலோ நண்டை எடுத்து அதில் ஒரு மூணு ஸ்பூன் வீட்டு குழம்புத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு பெசரி இந்த ந மசாலாவோட போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்பலாம் வதக்க வேணாம், சும்மா ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு இந்த நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, நண்டு இறாலும் எப்பொழுதும் தானே தண்ணி விடும், அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த நண்டு குழம்பு கொதிக்கும் போது நாக்கில் தொட்டு பார்த்துக்கோங்க. நண்டு இறாலும் எப்பொழுதும் ஒரு இனிப்பு சுவை கொடுக்குங்க. ரொம்ப இனிச்சதுன்னா தேங்காயோட நிறைய மிளகு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகு போதும். தேங்காய், மிளகு, சோம்பு அரைச்சி ஊற்றி ஒரு கொதியில் இறக்கிட்டு கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இட்லி தோசையோடையும் அவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும், ருசியாக இருக்கும்.